நீங்களே எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் இப்போ அதிகமான வந்து வெயில் காலமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் வந்து நாங்கள் குளிர்பானங்களை வந்து எப்படி தயாரிக்கிறோன்னு சொல்லி தான் இன்றைக்கி ஸ்பெஷலான ஒரு ஜூஸ் ஒன்று உங்களுக்கு நான் தயாரிக்க இருக்கிறேன். கோடைக்கால ஜூஸ் ஒன்று சொல்கிறது. இதை தயாரிக்கிறதுக்கு வந்து எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், அப்படியே மிளகுத்தூள், ஐஸ் கட்டி, சுகர், மற்றது உப்பு, இவ்வளத்தையும் பயன்படுத்தி தான் இந்த ஜூஸை வந்து நாங்கள் தயாரிக்க போகிறோம். இப்போ இந்த ஜூஸை வந்து நான் எப்படி தயாரிக்க போகிறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வடிவாக பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து நீங்களும் குடிச்சு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் இப்போ வீடியோவுக்குள்ள போகலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எலுமிச்சம்பழத்தை எடுத்து புளிய போகிறேன். ஓகே ரைட், ஏற்கனவே நான் வெட்டி வச்சிருக்கிறேன், காணாட்டி வெட்டலாம். நான் இதுக்குள்ள தான் புளிய போகிறேன். எலுமிச்சம்பழத்தை புளிக்கிறேன். தேவையான அளவு எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரைட், காணாட்டி நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை மேலதிகமாக வெட்டி கொள்ளலாம். கசரிங்கன்னா உள்ளுக்கு இருக்கிற அந்த விதைகள் எல்லாம் வெளியால வந்துடும். ரைட், இப்போ நான் இதில் எலுமி எலுமிச்சஞ்சாரை புழிஞ்சு போட்டுட்டேன். இதோட வந்து நான் சுகர் கலக்க போகிறேன். தேவையான அளவு நான் எடுக்கலாம். கதை உங்களுக்கு தெரியும். ரைட், ஓகே, சுகர் போட்டுட்டோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், பச்சை மிளகாயை வந்து நான் ரெண்டாக வெட்ட போகிறேன். இதுக்குள்ள போடுங்க, இதையும் வெட்டி போடுங்க. தேவையான அளவு வந்து நான் வந்து பச்சை மிளகாய் வெட்டி இதுக்குள்ள போடலாம். ரைட், அதை விட வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த கூழ் தண்ணி இருக்குது, இந்த தண்ணியை வந்து இதுக்குள்ள நான் ஊற்ற போகிறேன். சரி, தேவையான தண்ணியை வந்து நான் இப்போ எடுத்துட்டேன். ரைட், அடுத்து வந்து மிளகுத்தூள் இருக்குது. இந்த மிளகுத்தூளை வந்து நான் இதுக்குள்ள கொட்ட போகிறேன். ரைட், இப்போ இதுக்குள்ள வந்து எலுமிச்சஞ்சாறு, சீனி, உப்பு போட போகிறேன். பாருங்க, இதில் வந்து உப்பும் சிறிதளவு போடலாம், தேவையான அளவு சிறிதளவு உப்பு போடலாம்.
ரைட், உப்பும் போட்டுட்டேன். ரைட், இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்க போகிறேன். ரைட், நல்லா குலுக்கிட்டேன். இதோட வந்து இப்போ நான் ஐஸ் கட்டி போட போகிறேன். பாருங்கோ, இப்போ இதில் தேவையான அளவு நீர் நாங்கள் மேலதிகமாக நீர் கலக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் நாங்கள் கலந்து கொள்ளலாம். ரைட், தேவையான அளவிற்கு பாருங்க. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஐஸ் கட்டி இருக்குது. ஐஸ் கட்டியையும் இதுக்குள்ளே போடுறதுக்கு முதல் நான் வந்து இதை கிளாஸில் ஊற்ற போகிறேன். வடிவ ரைட், இப்போ பாருங்க, இதுக்குள்ளே நான் ஊற்றிட்டேன். இதோட வந்து வேறு மேலதிகமாக வந்து நான் வந்து ஐஸ் கட்டி போட போகிறேன். ரைட், இல்லை ஐஸ் கட்டி இருக்குது. இந்த ஐஸ் கட்டியை வந்து இவ்வளோத்தையும் போடலான்றக்காண்டி கொஞ்சம் உடைச்சிட்டு போடுவேன். ரைட், ஓகே, ஐஸ் கட்டியை போடணும் உங்களுக்கு. ரைட், மீதி அதை வந்து இதுக்குள்ளே போடுறோம். ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஜூஸ் ஒன்று தயாரிக்கப்பட்டது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் இருக்குது, மிளகு இருக்குது, சுகர் இருக்குது, உப்பு இருக்குது. இவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அழகான ஒரு ஜூஸ் ஒன்று தயாரிச்சிட்டேன். இப்போ இந்த ஜூஸை வந்து நான் எப்படி குடிச்சு காட்ட போகிறேன் சொல்லி வேலையில் சூப்பராக இருக்குது. உண்மையாக நண்பர்களே, மிகவும் ஆரோக்கியமான ஒரு ஜூஸ் என்று சொல்லலாம். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்ன பாருங்க, பச்சை மிளகாயும் மிளகும் சேர்த்துருக்கிறேன். நல்லா இருக்குது. நீங்கள் வீட்டை இப்படி தயாரித்து இந்த வெக்கை காலத்தில், இந்த கோடை காலத்தில் வந்து இப்படியான ஜூஸை வந்து நீங்கள் தயாரிக்கலாம். ஸோ இது நிறைய இருக்குது ஜூஸ். அதே மாதிரி இஞ்சையும் இருக்குது. சூப்பராக இருக்குது. இனிப்பு உரைப்பு எல்லாம் சேர்த்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்களோட வீட்டில் இதை செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். இதோட வந்து இன்னொன்று கொஞ்சம் நாங்கள் கலக்கலாம். என்னென்னு சொன்னால் அந்த தேசிக்காய் துண்டுகள் தானே. இப்போ நான் வந்து ரைட் அந்த தேசிக்காய் துண்டுகளை வந்து நான் நறுக்கி இருக்கிறேன். இந்த நறுக்கப்பட்ட தேசிக்காய் துண்டுகளையும் நீங்கள் இதுக்குள்ளே போடலாம். நசுக்கப்பட்ட தேசிக்காய் துண்டுகளையும், அதாவது நசுக்கி வெட்டி இருக்கிறேன், இதையும் வந்து நீங்கள் இதுக்குள்ளே போடுங்க போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு ஜூஸ் உங்களுக்கு இருக்குது. Okay, ready.
சூப்பர். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We dog thilax என்ற யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் உங்களோட வீட்டில் செய்து பார்த்து நல்லா இருந்தால் அப்படியே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடைய சந்திப்போம். அதுவரை பி dog thilax YouTube சேனலோட இணைந்திருங்க. நன்றி உறவுகளே. ஹாய். ஓகே, அப்போ நான் வீடியோ பண்ணுவேன்.